நம்முடைய இரத்த அழுத்தத்தை குறைத்து நல்ல கொலஸ்ட்ரால் லெவலை சாக்லேட் உயர்த்தும் என்று சொன்னால் நம்புவீர்களா? ஆம், நீங்கள் கற்பனை செய்வதை விட சாக்லேட்டில் அதிக ஆரோக்கிய நன்மைகள் உள்ளன. பொதுவாக சாக்லேட் சாப்பிடுவது ஆரோக்கியத்திற்கு நல்லதல்ல என்று கருத்து பரவலாக இருக்கிறது. இப்படி சொல்லப்படுவதற்கு முக்கிய காரணம் அவற்றில் இருக்கும் அதிக கொழுப்பு மற்றும் சர்க்கரை தான். இவை நிறைந்திருக்கும் சாக்லேட்டை அதிகமாக சாப்பிடுவது மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். எனினும் உங்கள் டயட்டில் சில சாக்லேட்ஸ்களை சேர்ப்பது ஆரோக்கியத்திற்கு நல்லது என்பது உங்களுக்கு தெரியுமா? நம்முடைய இரத்த அழுத்தத்தை குறைத்து நல்ல கொலஸ்ட்ரால் லெவலை சாக்லேட் உயர்த்தும் என்று சொன்னால் நம்புவீர்களா? ஆம், நீங்கள் கற்பனை செய்வதை விட சாக்லேட்டில் அதிக ஆரோக்கிய நன்மைகள் உள்ளன. இந்தியாவின் வளர்ந்து வரும் சாக்லேட் மார்க்கெட் 2024ஆம் ஆண்டில் இந்தியாவின் சாக்லேட் சந்தையின் மதிப்பிடப்பட்ட அளவு சுமார் $2.31 பில்லியன் ஆகும். மேலும் இது 2030ஆம் ஆண்டில் இது $3.58 பில்லியனை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வகையில் 2024 மற்றும் 2030ஆம் ஆண்டுகளுக்கு இடையில் எதிர்பார்க்கப்படும் வளர்ச்சி விகிதம் 7.58 விழுக்காடு ஆகும். கடந்த 2022ஆம் ஆண்டு நிலவரப்படி சுமார் 44 விழுக்காடு இந்தியர்கள் சாக்லேட்டால் கிடைக்கும் ஆரோக்கிய நன்மைகள் காரணமாக ஹை குவாலிட்டி சாக்லேட்ஸ்களை வாங்கி டயட்டில் சேர்க்க தயாராக இருந்தனர். IMARC and market research ரிப்போர்ட்டின்படி பலரும் டார்க் சாக்லேட்ஸ்களை விரும்பி வாங்குகின்றனர். இவற்றில் குறைந்த சர்க்கரை மற்றும் அதிக கோகோ இருப்பதால் டார்க் சாக்லேட் ஆரோக்கியத்திற்கு நல்லது என கூறுகின்றனர். சாக்லேட் ஏன் மூட் லிஃப்டர் என கூறப்படுகிறது. சாக்லேட் நமது மனநிலையை உயர்த்தவும் நம்மை நன்றாக இருப்பதைப் போலவும் உணர உதவுகிறது. பிரபல தனியார் மருத்துவமனை ஒன்றின் ஊட்டச்சத்து மற்றும் உணவுமுறை HOD ஆன ராஜேஸ்வரி ஷெட்டி இதுகுறித்து பேசுகையில், செரோடோனின் என்பது நம் மனநிலையை கட்டுப்படுத்தும் ஒரு நியூரோ டிரான்ஸ்மிட்டர் ஆகும். மேலும் சாக்லேட்டில் ட்ரிப்டோபான் எனப்படும் ஊட்டச்சத்து உள்ளது. இது செரோடோனின் கட்டுமான தொகுதியாக செயல்படுகிறது. நாம் எப்போதெல்லாம் சாக்லேட் சாப்பிடுகிறோமோ அப்போது நம் உடல் அதிக செரோடோனின் உற்பத்தி செய்ய ட்ரிப்டோபான் ஐ பயன்படுத்திக் கொள்கிறது. இது நம்மை அமைதியாக மற்றும் திருப்தியாக உணர உதவுகிறது. நிபுணர்கள் கூறும் டார்க் சாக்லேட்டின் ஆரோக்கிய நன்மைகள். டார்க் சாக்லேட்டில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட் பக்கவாதம் மற்றும் கரோனரி இதய நோய் அபாயம் ஏற்படும் வாய்ப்பை குறைக்கிறது. இது குறித்து டாக்டர் மஞ்சுஷா அகர்வால் கூறியதாவது, டார்க் சாக்லேட்டில் உள்ள பிளாவனாய்ட்ஸ் இரத்த நாளங்களை தளர்வாக வைக்கும் அதே நேரம் அதிகரித்து காணப்படும் பிபியை குறைக்கும். மேலும் டார்க் சாக்லேட்டில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் கெட்ட கொழுப்பை குறைத்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் அதே வேளையில் HDL எனப்படும் நல்ல கொழுப்பில் அளவை உயர்த்தும் என்கிறார். சர்க்கரை இல்லாத டார்க் சாக்லேட்டை நீரிழிவு நோயாளிகள் தங்கள் டயட்டில் மிதமான அளவில் சேர்த்து கொள்ளலாம் என டாக்டர் ராஜேஸ்வரி ஷெட்டி குறிப்பிட்டுள்ளார். எவ்வளவு சாக்லேட் எடுத்துக் கொள்வது மிக அதிகம்? உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் தினசரி ஒரு சிறிய அளவிலான டார்க் சாக்லேட் எடுத்து கொள்வது அவர்களின் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவும். சர்க்கரை இல்லாத டார்க் சாக்லேட்டை நீரிழிவு நோயாளிகள் டயட்டில் சேர்க்கலாம், ஆனால் அளவாக எடுத்துக் கொள்ள வேண்டும். வாரத்திற்கு 2 அல்லது 3 முறை சிறிய பீஸ் டார்க் சாக்லேட் சாப்பிடலாம், இதற்கு மேல் கூடாது என்கிறார் பிரபல உணவியல் நிபுணரான ராஜேஸ்வரி ஷெட்டி.
இது பற்றி கூறிய டாக்டர் மஞ்சுஷா அகர்வால், சாக்லேட் நுகர்வில் மிதமான அளவு எப்போதும் முக்கியம். ஏனென்றால் அதிகம் சாக்லேட் சாப்பிடுவது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை பாதிக்கலாம் மற்றும் எடையை அதிகரிக்க செய்யலாம். கூடவே செரிமான பிரச்சினைகள், இரைப்பை குடல் பிரச்சனைகள், இதய ஆரோக்கியம் மற்றும் நீரிழிவு போன்ற பல உடல்நலப் பிரச்சனைகளுக்கு அதிகப்படியான சாக்லேட் நுகர்வு வழிவகுக்கலாம் என எச்சரித்தார். சீனியர் டயட்டிஷியனான ரியா தேசாய் பேசும்போது, வாரத்திற்கு ஒருமுறை அல்லது 10 நாட்களுக்கு ஒருமுறை 1 அல்லது 2 சாக்லேட்களை சாப்பிடுவதால் பிரச்சனை ஏற்படாது. பொதுவாக சாக்லேட்ஸ் கொழுப்பு நிறைந்தவை என்பதால் கொஞ்சம் சாப்பிட்டால் கூட அது வயிறை நிரம்ப செய்து உங்களின் வழக்கமான உணவை சரியாக சாப்பிட முடியாமல் செய்து விடும். எனவே போதுமான நாள் இடைவெளியில் மிதமான அளவில் 1 அல்லது 2 சிறிய பீஸ் எடுத்து கொள்வது முக்கியம். குறிப்பாக தினசரி சாக்லேட் சாப்பிடக்கூடாது என்றார்.